குறைஞ்ச விலையில வீட்டு மனை வாங்கணும், எங்க வாங்கலாம்?
நம்ம ஜேகேஆர் சிட்டில வாங்கலாம்.
மெயின் ரோட்லயே, அதுவும் எல்லா வசதிகளும் நிறைஞ்ச இடத்துல ஒரு வீட்டு மனை வாங்கணும்.
நிச்சயமா ஜேகேஆர் சிட்டில வாங்கலாம். ஏன்னா ஜேகேஆர் சிட்டி கோலியனூர் கூட்டுரோடு பண்ருட்டி மெயின் ரோட்ல இருக்கு.
வீடு கட்டும்போது அக்கம் பக்கம் வீடுகள், கடைகள், கோயில்கள், மருத்துவ வசதி இது போன்ற மத்த வசதிகளும் இருக்கணும்.
எந்த ஒரு பயமும் இல்லாம ஜேகேஆர் சிட்டில உடனே வீடு கட்டலாம். ஏன்னா மனையை சுற்றிலும் குடியிருப்புகள், கடைகள், திருமண மண்டபங்கள் போன்ற அனைத்தும் அமைஞ்சிருக்கு. ஜேகேஆர் குரூப்ஸின் ஜேகேஆர் சிட்டி. இந்த ஜேகேஆர் சிட்டி கோலியனூர் கூட்ரோடு பண்ருட்டி தேசிய நெடுஞ்சாலையிலே we Agaram குச்சிப்பாளையத்திலே அமைஞ்சிருக்கு. ஜேகேஆர் சிட்டி டிடிசிபி ரேரா அங்கீகாரம் பெற்றது. மனை பிரிவுல முப்பது முப்பத்தி மூணு அடி அகலமான தார் சாலை, முப்பது அடியிலே சுவையான குடிநீர், விளையாட்டு பூங்கா, மின்சாரம், சுற்றிலும் பாதுகாப்பு காம்பவுண்ட், அழகிய ஆர்ச்கேட் வசதியும் உள்ளது. ஜேகேஆர் குரூப்ஸ் இந்த ஜேகேஆர் சிட்டியை ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டா அமைச்சிருக்காங்க. ஜேகேஆர் சிட்டியில் மனைகளை வாங்க பேங்க் லோன் வசதியும் உள்ளது. நகருக்கு அருகிலேயே குடியிருப்புகள், schools, colleges, hospitals, petrol bunk, bank, திருமண மண்டபம் போன்ற எல்லா வசதிகளும் உள்ளது. இந்த ஜேகேஆர் சிட்டி சென்னை கும்பகோணம் நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கிறதுனால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் வசதியும் இருக்கு.